பாடல்கள் எழுபதும் உதவிக்காக வேண்டல் கடவுளே என்னை விடுவித்தும் ஆண்டவரே எனக்கு உதவி செய்ய விரைந்து வாரும் என் பறிக்க தேடுவோர் அனைவரும் வெட்கமும் குழப்பமும் அடைவாராக எனக்கு தீங்கு வருவதை விரும்புவோர் வெட்கத்தால் தலைக்குணிந்து பின்னிட்டு திரும்புவாராக என்னை பார்த்து ஆ ஆ என்று ஏளனம் செய்வோர் பெருங்கலங்கமுற்று பின்னிடுவாராக உம்மை நாடி தேடும் அனைவரும் உம்மில் மகிழ்ந்து களி கூர்வாராக நீர் அருளும் மீட்பில் நாட்டம் கொள்வோர் கடவுளின் மாட்சி மிக்கவர் என்று எப்போதும் சொல்வர் நான் சிறுமையுற்றவன் ஏழை கடவுளே என்னிடம் விரைந்து வாரும் நீரே எனக்கு துணை என்னை விடுவிப்பவர் என் கடவுளே காலம் தாழ்த்தாதேயும் தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆமேன்